நான் வந்து பேசுவது மகிழ்ச்சியான விஷயமா நான் கருதுறேன். நன்றி, வணக்கம். எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஏய், எல்லாருக்கும் வணக்கம்டா. வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், கை தட்டவே மாட்டீங்க, நல்லா தட்டுங்க. அடடா, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆக அடுக்க சொல்ல கேட்டீங்களா? கேட்டுதான் ஆகணும். நன்றி, வணக்கம். வார வாழ்க வாழ்க. ஆக நன்றி, வருக என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எனது பொன்னான வாழ்த்துக்களையும் முகமது கல்லூரி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் எனது பொன்னான வாழ்த்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எப்பா செல்லங்களா, ராசாங்களா, உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குப்பா. சொல்ல வார்த்தையில இது வேற லெவல், வேற லெவல் வெறித்தனம்ப்பா. ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, IPS, ஆறு சாமி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சூர்யா பேசுறேன். சொல்லியாகணும், இந்த மாதிரி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பேசலாம், மகிழ்ச்சியா இருக்கும். நன்றி, வணக்கம். சிரிச்சுட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க. சூப்பர் சர்ரா
நச்சி செம்மையா சூப்பரா சொல்ல வார்த்தையெல்லாம் குமுத ஆட்டி நச்சி. அப்படியே குமுத வந்தா நான் பார்த்து பேசினா அவ்வளோதான், முடிச்சது மேட்ரு. கருப்பா இருந்தாலும்
இல்ல செம்மையா இருக்கியா, சூப்பரா இருக்கியா. வந்த சத்த ரிப்பீட் இல்ல. இனிமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்திட்டே இருக்கீங்க, அதுதான் ரிப்பீட். ஓகேவா? ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கு ஒவ்வொரு ஃபீலிங்கை வச்சு, அதாவது முன்னொரு காலத்துல பாடி டிமாண்டு, அதுதான் சொல்ல வரேன். நன்றி, வணக்கம், thank you so much. வரட்டுமா? அதாவது அவதான் சொன்னாங்க, கேட்டேன். அஜிச்சோ, ஐயோ. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சியா இருக்கு.
பாரு மாணிக்கம் தங்கச்சிய நாய் கச்சிச்சு.
I know, என் கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வைய கொன்னுடுவேன்டா ராஸ்கல். ஐயோ கொப்பு சாமி.
ஏய் ராமு சோபு, என்கிட்ட மட்டும் வச்சுக்காதே, அவ்வளவுதான், உன்னை கொன்னே விடுவேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். டேய், ஏன்டா இப்படி தெரு கேட்டு திரியுறீங்க பசங்களா?
ஓ இருக்கு, ஆனா இல்ல. வரட்டுமா? அண்ணு வணக்கம். உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சியா இருக்கு. உய், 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 உய். வரட்டுமா?
தட்டு தட்டு கேட்பாரு, சொல்லக்கூடாதுங்க. அப்துல் கலாமுக்கு கால் பண்ணவன் என்னை பார்த்தா எப்படியா இருக்கு தெரியுதா?
தம்பி, எல்லாருக்கும் வணக்கம் தம்பி. நான் தான் உங்க பவர் பேசுறேன். அழகா பார்த்துருக்கேன். உங்க எல்லாரும் கேள்விப்பட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி தம்பி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா? வரட்டும்.
தம்பி, கை கால்லாம் ஆட்டு தப்பா ஆட்டு தப்பா, அந்த நாட்டியக்காரிய கூப்பிட்டுட்டு வா.
இது பாருங்க, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, சொல்ல வார்த்தை இல்லை. இது பாரு சக்தி, நீ அழகா இருக்க நினைக்கல, உன் மேல ஆசைப்படல, இது நடந்து போன பயமா இருக்கே. சொல்லி சக்தி, சொல்லி சீக்கிரமா சொல்லி பார்க்கலாம்.
கண்ணு வணக்கம் கண்ணு.
நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முகமது சாதிக் கல்லூரினா சும்மாவா? ஏய் சாமி வணக்கம்ல, என்னல்ல ஆறு சாமினா சும்மாவா? என்கிட்ட வச்சுக்காதே, பார்த்துக்க, அவ்வளவுதான். ஹலோ, என்னங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஹலோ, கண்ணுதாங்க இருக்குது, மற்றபடி I love யூங்க. ஹலோ, அழலாம் மாட்டேங்க. ஹலோ, என்ன பிரபா அப்படி பண்ணிட்டேன்? ஏய் ஏய் ஐ you சூப்பரா, செம்ம சூப்பராக இருக்கு. சொல்லி ஆகணும், சூப்பர் சொல்லி ஆகணும். Thank you so much super, thank you. ஒரு காலத்தில் நானும் என்னுடைய மகன்களும் ஒரே புத்தகத்தை தான் படித்தோம். இந்த கம்ப ராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நல்லதான் சொல்லியிருக்காங்க.
ஐயா பிக் பாஸ், அவன் தான் அப்படி பேசுறாரு, நீங்களும் ஏன் உயிரை வாங்குறீங்க? அப்பதான் புரிஞ்சுது, அந்த நமிதா பிள்ளையே அப்படி பேசுது. சொல்லுங்க பிக் பாஸ்.
தம்பி, அந்த போண்டா பருப்பி எல்லாம் சாப்பிட்ட போல இருக்கு, உங்க கிட்ட தான் கேட்டிருக்கேன். தம்பி தம்பி.
அம்மா கைவீசு, அம்மா கைவீசு, காடைக்கு போலா கைவீசு, பொத்தி பொத்தி வளர்த்தேட இப்போ வந்து நடுத்தருவில் விட்டு போட்டீங்க. ஐயோ, அது வேதனை இருக்கே.
ஆய் சலோ, love you love you love you love you love you. Muthupandi Kottadi வாடி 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 வாடி. வங்கக்கடலில் ஏற்பட்ட புதிய காற்றழுத்த தாழ்வு மட்டம் நிலைப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை பொறுத்தவரை வான பயணம் தொடர்பாகவும் நகரில் ஒரு சில இடங்களில் பலத்த காற்று வீசும் என்பதை சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
தமிழர்களை, தமிழ் குடிமக்களை எல்லாருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வாழ்க.
அன்னைக்கு காலையில 6 மணி செல்லக்குட்டி கோழி கொக்கர கோணு கூச்சு. அப்பதான் அந்த தலகா பையன் மாறி பையன் தலை நிறைய பூச்சிட்டு வந்தா. அப்பதான் பார்த்தேன்.
எம் இனிய தமிழ் மக்கள் அப்பாசத்துக்குரிய பாஷை பேசுகிறேன். சார் ஆக்சன் ஒரு எமோஷன் தான். இந்த கிராமத்து பையன்கள் நம்ம பார்க்க அவ்வளோதான். ரைட்.
உமா பாபி பாபி ஷா, உமா பாபி பாபி ஷா. ஏய் ஜாக்கி ஜூலி, எங்கடா இருக்கீங்க? வாங்கடா.
ஏ பீமா, எங்க போனே? ஜூலி, உன்னை எவ்வளவு நேரம் தேடிட்டு இருக்கிற ஜூலி.
அங்கிள் சொல்லுங்க அங்கிள், எங்க போயிட்டீங்க? இதோ வந்துட்டு இருக்கேன் அங்கிள், உங்களை பார்க்கணும். எங்க? நான் தலை. வணக்கம் தலை. உனக்கு தலைன்னு பாட்டு வச்சுட்டு நான் தான் தலை. வரட்டுமா? பார்த்து ரொம்ப நல்லா ஆச்சு தலை.
ஏய் சாமசா மாட்டேங்க, எனக்கு சாமசாலோட வயிறு வேலை செய்யும். எங்கடா இருக்க? வட்டுலா வாடா. அந்த ஜாக்கு ஜக்கா எங்கடா இருக்கா?
ஏ ஜாக்க ஜக்கா, இங்க வாடா, பட்டியல் கேக்குறான்டா. எங்கடா பண்ண வேணா டிவி சம சம கஜ கஜா, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
பாருங்க, இது ஆர்பி சௌத்ரி கிட்ட யாரும் தப்பிக்க முடியாது. எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுவேன். என்கிட்ட எதுவுமே வச்சுக்காது.
That is, கனவை கனவாக உருவாக்கி கனவின் பாதையில் கொண்டு செல்லுங்கள், கனவு காணுங்கள், அக்கனவை நினைவாக்க பாடுபடுங்கள் என்று கூறி உங்கள் அனைவரிடமும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிரித்துக் கொண்டே இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது பாருங்க, ஒரு மட்டும் இதை சிங்கத்துக்குரியது யாரும் தப்பிக்க முடியாது.
எங்க இருக்காங்க? ஜக ஜக்கா எங்க இருக்கீங்க? வாங்க. ஏய், அடியே காத்தா, அடியே ஓட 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 காத்தா. அடியே சொன்னா this is man. பிச்சைக்கார பசங்க அப்படியே தெரியும். நன்றி, வணக்கம், thank you, நன்றி நன்றி.
அது நான் கிட்டி இல்லடா தட்டி. டேய், என்ன சொல்றா மச்சான், சொல்றா டேய்.
ஜோர் இரு ஆகி பண்ண கதை சாமி. ஐயோ ஐயோ ஐயோ, பாபா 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 கேட்கலையே. பாபா எங்க இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க, பாபா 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 பார்க்க கூட இல்லையே பாபா. ஐயோ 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 ஐயோ.
பேஷ் பேஷ் சரி பண்ணு பேஷ் பண்ணு பேஷ் டிங் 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 பேஷ் வேண்டாம் பேஷ். ரொம்ப கஷ்டமா இருக்கு பேஷ். பேஷ் தட்டு எங்க கேட்டு பேஷ்.
என்ன போல ஜெயிக்கோ ஆயா தவளி தான் தோன்றாதா பச்சை மிளகா காரம் 12 மணி நேரம் விட்டானோ போனோம் டோபிட்டா நீ கையில கிடைச்ச தீதெல்லாம் வா புள்ள ஜபிக்கா புள்ள.
தம்பி தம்பி கையெல்லாம் வெட்டி போட்டா ரொம்ப பயமா இருக்கு, என்ன சொல்றதே தெரியல. அவத்த சொன்னா ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு.
போ தளபதி 5000 அக்ரிமெண்ட் மட்டுமா?
நானும் எங்கள் அண்ணாவும் பல மேடைகள் ஏறி பயணம் இருக்கிறோம். எனது ரீசெண்டாக பவானியின் மறைவு என் நெஞ்சு வாட்டுகிறதையா வாட்டுகிறது, அதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பது.
நான் தன்னை இங்க என்ன சொல்றது ஜெசி ஜெசின்னு சொல்ல நன்றி. ஓ முட்டு பட்டு உங்க நிறைய பார்த்ததுல மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா அவனை விடாதீங்க, அவனை கொல்லுங்க, தேவையில்லை. என் புள்ளைய தொட்டா அவன் செத்தா வெட்டுங்க, விடாதீங்க, கொல்லுங்களே அவனை. அனிதா உன்னை ரொம்ப பிடிக்கும் அனிதா, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அனிதா. அதனாலதான் அனிதா உன்னை தேடி நான் வந்தேன். ரொம்ப ரொம்ப பிடிச்ச என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நான் தான் செதுக்குனதுடா. ஏ அது ஏ பிரியா, எப்படி இருக்க பிரியா? அமைதி அமைதி அமைதியோ அமைதி. சிங்சான் இங்க வா. எங்க
சிங்சான் எங்க இருக்கீங்க?
என்னடா என்ன பிரச்சனை? என்கிட்ட வா, என்கிட்ட பிரச்சனை வச்சுக்கிட்ட அவ்வளோதான் பத்துக்க கொன்றுவான் சங்கார்த்து போட்டு. அன்னைக்கு சொன்ன கேட்டீங்களா தம்பி விஜய் செம்மையா இருக்கு சார், சூப்பராக இருக்கு சார். சொல்ல வார்த்தை இல்லை சார், சாங் பக்காவாக வந்திருக்கு சார்.
ஏய் கெனிச்சி, உன்னதான் தேடிட்டு இருந்தேன். எங்க கெனிச்சி? வா கெனிச்சி. கெனிச்சி உன்னதான் தேடிட்டு இருந்தேன். கெனிச்சி உன்னை ரொம்ப நாளா காணோம். கெனிச்சி படிக்க போலாமா?
அக்கு பாக்கு வெற்றில பாக்கு டேமு டமுட்டையா. நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், படிக்கிற டிசிப்ளின் எல்லார்கிட்டையும் இந்த கல்லூரி மாதிரி.
டிடிங் டிடிங்.
எல்லாருக்கும் வணக்கம். தாதா உங்க ஆட்டரி பேசு. அது நட்புடன் தெரியுமா, சூரியன் தெரியுமா? அன்னைக்கு எல்லாருக்கும் மரகத மணியை தேடினேன், அந்த மணிதான் என்னை தேடியது.
வச்சாம்பாரு எனக்கு ஆப்பு, வச்சாம்பாரு எனக்கு ஆப்பு, அவ்வளவுதான்.
ஆஹா டேய் டேய் சரவணா டேய் உட்ட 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 நான் தேடுவேன்.
சரவணா, டேய் டேய், எங்கடா கரடி பயலுங்களா, எங்கடா போனீங்க? வாங்கடா, டேய் வாங்கடா, உதான் தேடிட்டு இருந்தாடா. எங்கடா இருக்க கரடி பயலுங்களா?
டேய் லாகர்வின், எங்க போன? உன்னதான் தேடிட்டு வந்திருக்கேன், உன்னை பார்க்கணும் லாகர்வின்.
டேய் அண்ணா பையன் எங்கடா பண்ணீங்க? வாடா டேய், எங்கடா இருக்க? ரெண்டு பேரும் எங்கடா இருக்கீங்க? பயமா இருக்குடா. டேய் அண்ணா பையன் வாடா.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதான் உங்க சிவ கார்த்திகேயன். நானும் பார்த்துட்டே இருக்கேன். என்ன என்ன திண்டுக்கல் பூட்டுக்கேவா அப்படியே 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 சொல்லிட்டு போயிட்டே இருக்கு.
வணக்கம் நேயர்களே, நீங்க பார்த்து கொண்டிருப்பது திரை விமர்சனம் நிகழ்ச்சி. இன்னைக்கு என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம்?
அதாவது தமிழை நான் விரும்புகிறேன், தமிழ் என்னை விரும்பவில்லை, தமிழுக்காக நான் பாடுபடுவேன். அதான் பார்த்துருக்கேன், எவ்வளோ கேட்க மாட்டீங்க? அது இந்த எம்எல்ஏ பரம்பரையில் நம்ம மட்டும் தான் இருக்கணும். நம்மள்ட்டுமா?
அந்த ரோபோவோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அடி தூள் சொல்லியே ஆகணும். அனைவருக்கும் நன்றி.
எல்லாரும் எல்லாம் பிள்ளைங்க இருக்கே. God is beautiful, it's a fantastic performance, the music talent.
அவன் செங்கோசம் இருக்கும் பொழுது அன்னைக்கு எல்லாரும் வந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது திமுக கழகத்தில் நான் இணைய வேண்டும் என்று எண்ணினேன். அந்த திமுக கழகம் என்பது
பயம், வேதனாயிடம் பயம், சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதாவது அடிக்க சொல்லி விட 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 விட
சார், சார் எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? ரொம்ப உயரமா வளர்ந்துட்டேன் சார், முடியல சார், நடக்க முடியல sir.
Everything is a beautiful. Man of the match is a very, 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 very thing. My beautiful years in the years.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது டாப் 10 திரை விமர்சன நிகழ்ச்சிகள். உங்களை நான்
அனிதா, ஏ வணக்கம். நான் சொல்லா சொல்லா விட மாட்டேன், உன்னை இருக்காம விட மாட்டேன், கொல்ல இருக்காம.
சார் கொடுக்க வேண்டிய பாக்கியை கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
தம்பி.